லோக்சபா தேர்தல் அப்படிதான் சொல்லிட்டு இந்த அரசு கவிழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாயிட்டு இருக்குது.
ஆ ம்
அதனால இப்போதே நம்ம வந்து இது மாதிரி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சா நமக்கு எதிர்காலத்துல இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆட்சி அமைந்தாலோ அல்லது இந்த ஆட்சி கவிழ்ந்து புதிதாக வரும்போது டிடிவி அணியோட சேர்ந்து நம்ம போட்டி, ஏன்னா இந்த ஆட்சி செல்வாக்கு இழந்துட்டு வருது.
ஆ ம் ம் ம்
ஏன்னா இது வந்து இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்து சுட்டி காட்ட போது எக்ஸிட் போல் சொல்லுது. அதற்காக நீங்க ஏதாவது பேசுறீங்களா? இந்த மாதிரி
நான் சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தலில் ஆட்சிக்கு தேவையான சட்டமன்ற உறுப்பினர்களை பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஆட்சி தொடருன்றீங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாலோ அதற்கான வாய்ப்புகள் வந்தாலோ சபாநாயகர் தேர்தல் கூட வந்திருக்குது, அதை எதிர்த்து நீங்க வாக்கு இந்த மாதிரி உங்க அதிருப்தி தொடர்ந்துட்டே இருந்தது வச்சுங்க, உங்களுக்கு குறைகளை அவங்க நிவர்த்தி கண்டுக்கவே இல்லை அப்படின்னா என்ன செய்வீங்க?
ஆட்சி தொடரும். ம்
இந்த ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்பீர்களா?
எந்த சூழ்நிலையிலும் அண்ணா திராவிட என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை காட்டிலும் இந்த இயக்கம் பெரியது. என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தை காட்டிலும் தொகுதி மக்களுடைய நன்மை பெரியது என்கிற அடிப்படையில் எனக்கு சில பாதிப்புகள் இருந்தாலும் கூட அம்மா அவர்களால் கொடுத்து விட்டு சென்ற இந்த ஆட்சிக்கு நான் பக்கபலமாக இருப்பேன்.
உங்களுக்கு பாதிப்பு இல்லை, உங்க தொண்டர்களுக்கு, இங்க இருக்க தொண்டர்கள் பேசுனீங்கல்ல, அவங்க அனைவருக்கும் பாதிப்பு, இந்த தொகுதி மக்கள் அனைவருக்கும் பாதிப்பு, எதிர்த்து செயல்பட்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எப்படிதான் நீங்க பாடம் புகட்டுவீங்க?
அதாவது இப்ப இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே பல நேரங்களிலே பதவியில் இல்லாமல் இருந்திருக்கிறார். அவரே என்னிடத்தில் சொல்லியிருக்கிறார். பல நேரங்களிலே அவரும் அந்த மாவட்டத்திலே ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். அம்மா அவர்கள் இருந்த பொழுது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவரெல்லாம் அன்றைக்கு பொறுமையாக இருந்த காலத்தினாலே மீண்டும் அம்மா அவர்கள் அவரை பதவியில் அமர்த்தினார்கள், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக்கினார். ஒரு காலகட்டம் வருகிறது, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராகிவிட்டார். அதை போல சரி, அவரை போல நாமும் பொறுமையாக இருப்போம் என்று பொறுமையாக இருக்கிறோம்.
அது அது அம்மாவின் காலம் வலிமை.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர், என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் முதல்வர் அவரிடத்துல நேரடியாக சந்தித்து, தற்போது நீங்கள் எனக்கு தாயில்லத்தோடு வழங்கிய கழக அம்மா பேரவையுடைய இணை செயலாளர் பதவியை தொடர்ந்து நான் ஏற்றுக்கொள்வதற்கு என் மனம் மறுக்கிறது. ஆகவே தற்போதைய சூழ்நிலையில் என்னுடைய சொந்த சூழ்நிலை காரணமாக இந்த பொறுப்பிலிருந்து நான் விலகிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி ஒரு கடிதத்தை மாண்புமிகு முதல்வரிடத்திலே கொடுத்துவிட்டு நான் வெளியே வருகிற பொழுது பத்திரிகையாளர்கள் அங்கு நிறைந்திருந்தார்கள். பத்திரிகையாளர்கள் என்னிடத்திலே, முதல்வரிடத்திலே நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று கேட்டபொழுது, என்னுடைய பொறுப்பை நான் ராஜினாமா செய்து கொடுத்துவிட்டு நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னேன். அதிமுகவில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நிருபர்கள் கேட்டார்கள். அதிமுகனுடைய தொண்டனாகத்தான் நான் இருக்கிறேன். பொறுப்பிலே இல்லாமல் அதிமுகவுடைய உறுப்பினராகவும் தொண்டனாகவும் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே நான் இருக்கிறேன் என்று செய்தியாளர் மத்தியிலே நான் அப்பொழுது குறிப்பிட்டு சொன்னேன். ஆனால் நேற்றைய தினம் பல்வேறு ஊடகங்களில் பல்வேறு நிலைகளில் எனக்கு வேண்டப்படாத அவர்களால் இந்த இயக்கத்தை விட்டு அவர் செல்லுகிறார், அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்லுகிறார், அவர் வேறு இயக்கத்திற்கு செல்லுகிறார் என்று பல்வேறு செய்திகள் நேற்றைய மூலம் முழுவதும் பரப்பப்பட்டது. ஆகவே இந்த செய்திகள் பரப்பப்படுகிற காரணத்தினாலே இன்றைக்கு உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து சில விளக்கங்களை சொல்வதிலே எனக்கு கடமைகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் மறைந்த முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே இருந்து மாணவர் பருவத்திலே இருந்து இந்த இயக்கத்திலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த இயக்கத்திலே நான் ஊனோடும் உறவோடும் ஒட்டி இருக்கிற ஒரு நிலையை இந்த மாவட்டத்தில் இருக்கிற பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். நான் ஒரு கட்டத்திலே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராகவும் தமிழ்நாட்டினுடைய வருவாய்த்துறை அமைச்சராகவும் அதற்கு பின்னால் சுற்றுச்சூழல் துறையினுடைய அமைச்சராகவும் சட்டப்பேரவையில பல்வேறு கமிட்டிகளில் என்னை தலைவராகவும் அம்மா அவர்கள் எனக்கு வாய்ப்பை